வணக்கம். சாதனை பெண்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்தியா சுதந்திர காற்றை சுவாசிச்ச பிறகு அதன் ஆட்சி பொறுப்பை திறம்பட வழிநடத்திய முதல் பெண் யார் தெரியுமா? கவிக்குயில், இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று புகழப்பட்ட சரோஜினி நாயுடு அவர்கள்தான். இந்தியாவின் சரித்திரத்தில் ஒரு பொன்னெழுத்து. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநர் என்ற பெருமைக்கு உரியவர் அவர். வாருங்கள், அந்த மகத்தான ஆளுமையை பற்றி விரிவாக காண்போம். சின்ன வயசு சுதந்திர போராட்ட வீராங்கனை. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஹைதராபாத்ல ஒரு வங்காள குடும்பத்துல பிறந்தாங்க சரோஜினி நாயுடு. சின்ன வயசுல இருந்தே கவிதை எழுதுற திறமை அவங்களுக்கு நிறைய இருந்துச்சு. வெறும் பன்னெண்டு வயசுல ஆயிரத்தி முந்நூறு வரிகள் கொண்ட ஒரு பெரிய கவிதை எழுதி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தினாங்க. லண்டன்ல போய் படிச்சுட்டும் வந்தாங்க. படிப்பு மட்டும் இல்ல, தேசபக்தியும் அவங்க ரத்தத்திலே கலந்துருந்துச்சு. மகாத்மா காந்தி, கோபாலகிருஷ்ண கோகலே மாதிரி பெரிய தலைவர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்திய சுதந்திர போராட்டத்துல ரொம்ப தீவிரமா இறங்குனாங்க. காந்தி சொன்ன அகிம்சை வழியில சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், நிறைய போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டாங்க. பொண்ணுங்களை எல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு திரட்டுறதுல அவங்களுக்கு பெரிய பங்கு உண்டு. பல தடவை ஜெயிலுக்கும் போயிருக்காங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் கவர்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஒரு புது நாடு உருவாகிற நேரம் அது. அப்போ புதுசா பிரிச்ச மாநிலங்களுக்கு எல்லாம் தலைவர்களை நியமிக்க வேண்டியிருந்தது. அந்த முக்கியமான நேரத்துல நம்ம நாட்டுல பெரிய மாநிலங்கள்ல ஒன்னான உத்தரப்பிரதேசத்தோட கவர்னரா சரோஜினி நாயுடுவை நியமிக்க நேரு அரசு முடிவு செஞ்சது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. சுதந்திர இந்தியாவுல ஒரு பெண்ணு மாநிலத்தோட மிகப்பெரிய பதவியில உட்கார்ந்தது இதுதான் முதல் தடவை. பொம்பளைங்க அவ்வளவா முன்னுக்கு வராத ஒரு காலத்துல, ஒரு ஆணாதிக்க சமூகத்துல ஒரு பெண் இவ்வளோ பெரிய நிர்வாக பொறுப்பை அடைஞ்சது ஒரு பெரிய சரித்திர சாதனை. இது இந்திய பெண்களுக்கு பெரிய தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு. கவர்னரா இருக்கும்போது அவங்க தன்னோட அனுபவம், புத்திசாலித்தனம், ஒரு தாயின் அன்பு எல்லாத்தையும் போட்டு சூப்பரா வேலை செஞ்சாங்க. நாட்டோட ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் அவங்க செஞ்ச சேவை ரொம்ப பெரியது. கவிக்குயில் சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு சும்மா அரசியல்வாதி மட்டும் இல்ல, ஒரு சூப்பரான கவிஞர். அவங்களோட கவிதைகள் நம்ம இந்திய சமூகத்தோட அழகு, வாழ்க்கையோட அர்த்தம், சுதந்திர வேட்கை என எல்லாத்தையும் அழகா காமிச்சது. அவங்களோட கவிதை திறமையை பாராட்டி மகாத்மா காந்தியே அவங்கள இந்தியாவின் நைட்டிங்கேல், அதாவது கவிக்குயில்னு கூப்பிட்டார். The Golden Threshold, the Father of Dawn மாதிரி அவங்களோட கவிதை புத்தகங்கள் உலகம் பூரா ஃபேமஸ் ஆச்சு.
ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இறந்துட்டாலும் அவங்களோட சாதனைகள், அவங்க பட்ட கஷ்டங்கள், அவங்களோட தூர நோக்கு பார்வை எல்லாம் இன்னைக்கு நமக்கும் வழிகாட்டுது. அவங்க ஒரு ரோல் மாடல். பொண்ணுங்க அரசியல்கள்லையும் கவர்மெண்ட் வேலைகள்லையும் சமூகத்தோட எல்லா துறைகளிலும் சாதிக்க முடியும்னு உலகுக்கு முதன் முதலா காமிச்சது அவங்க தான். இன்னைக்கு பெண்கள் படிக்கிறது, வேலைக்கு போறது, அரசியல்ல பங்கு எடுத்துக்கிறது எல்லாத்துக்கும் சரோஜினி நாயுடு மாதிரி முன்னோடியா இருந்தவங்களோட பங்கு ரொம்ப முக்கியம். சரோஜினி நாயுடோட வாழ்க்கை ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் கதை. அவங்களோட தைரியம், நாட்டுப்பற்று, அவங்க செஞ்ச சாதனைகள் ஒவ்வொரு பெண்ணும் தன் வாழ்க்கையில ஒரு சாதனை பெண்ணா ஆக முடியும்னு நமக்கு உணர்த்துது. பெண்ணால முடியும் என்ற நம்பிக்கைய பெருசா விதைச்சிட்டு போனவங்க இவங்களையும் ஒருத்தவங்க. இன்னும் பல சாதனை பெண்களின் சிறப்பான பயணங்களை, அவர்களின் வெற்றி கதைகளை உங்களோட பேசுறதுல ரொம்ப பெரும் மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவும் அன்பும் தான் எங்கள் பயணத்தின் மிகப்பெரிய பலம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.